உதவிக்காக கூச்சலிட்டாள். ஆனால் தூரம் அதிகமாக இருந்ததால் விமானத்தில் இருந்தவர்கள் அவளை கவனிக்கவில்லை. காயத்தை கிருமிநாசினியால் சுத்தம் செய்து ஹெட்போன் கம்பியால் தைத்தாள். அதிகமான வலியால் அவள் மயங்கிவிடும் நிலைக்குச் சென்றாள். மீன்பிடிக்க ஒரு எளிய வலையை ஹெட்போன் கம்பியால் செய்தாள். வலையில் குழந்தையின் துணியை இரையாக வைத்து கடலில் இட்டாள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு மீன் வலையில் சிக்கியது. இறுதியாக அவளுக்கு ஒரு விருந்து கிடைத்தது. நாட்கள் கடந்தன. அவள் பல உணவுப் பொருட்களை சேமித்துவிட்டாள். மீட்புக்காக நூற்றுக்கணக்கான உதவி கோரிக்கை குறிப்புகளை எழுதி பிளாஸ்டிக் பெட்டிகளில் வைத்து கடலில் எறிந்தாள். கண்டெய்னரில் தண்ணீர் நிரம்பாமல் பார்த்து கொள்ள வேண்டியதிருந்தது. குழந்தைக்கு குளிர் அடிக்காதவாறு தாக்கும் பாட்டிலில் ஆல்கஹாலை ஊற்றி தீயிட்டு வெப்பமூட்டினாள். சேதமடைந்த மொபைல் திரையால் அதை திறக்க முடியவில்லை. அன்று இரவு கணவன் தன்னை சுட்டுக்கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவளை மீட்க முடியாது என்றும் செய்தி அனுப்பினான். அவள் கணவனிடம் குழந்தை பிறந்ததைச் சொன்னாள். கணவன் குழந்தைக்கு நோனோ என்று பெயரிட்டு சில இனிய வார்த்தைகள் கூறினான். பிறகு மொபைல் பேட்டரி தீர்ந்துவிட்டது. சில நாட்களுக்கு பிறகு தண்ணீர் மட்டம் அதிகரித்தது. அவள் மோசமான சூழ்நிலைக்கு தயாராகினாள். கண்டெய்னர் மூழ்குவதற்கு முன் மரத்துண்டுகள் மற்றும் பிளாஸ்டிக் பெட்டிகளால் ஒரு சிறு தெப்பம் செய்தாள். ஒரு கடற்பறவை தோன்றியது. அது நிலத்திற்கு அருகில் இருக்கலாம் என நம்பினாள். ஆனால் இரவில் கண்டெய்னரின் கசிவு அதிகரித்தது. உணவை எடுக்க முயன்றபோது காலில் கயிறு சுற்றி கொண்டது. கடலுக்கடியில் கயிற்றை வெட்டினாள். மேலே வந்தபோது குழந்தை காணவில்லையது. அந்த ஒலையால் அவள் குழந்தையை கண்டுபிடித்தாள். திமிங்கலம் சென்றுவிட்டது. அவர்கள் இரவு முழுவதும் கடலில் மிதந்தனர். கடற்பறவையற்றை பின்தொடர்ந்து தாயையும் கண்டுபிடித்தனர். தாய் மரணத்தின் விளிம்பில் இருந்தாள். மீனவர்கள் முயற்சித்து அவளை காப்பாற்றினர். ஒரு மாதம் கடலில் மிதந்து குழந்தையுடன் உயிர் பிழைத்த அவளது உறுதியை எவரால் நம்ப முடியும்? தாய்மையின் வலிமை உண்மையில் அசாதாரணமானது. ஒரு தாய் பிறந்த குழந்தையுடன் கடலில் 3 நாள் 3 இரவு கடந்துவிட்டாள். அவர்களுக்கு ஒரே தங்குமிடம் மூழ்கி வரும் ஒரு கண்டெய்னர். குழந்தையின் அழுக்கான துணியை கடலில் எறிந்தாள். உடனே சில மீன்கள் அதைச் சுற்றி வட்டமிடத் தொடங்கின. அவள் விரைவாக ஒரு எளிய மீன்பிடி கருவியை உருவாக்கினாள். ஆனால் மீன் பிடிப்பது எளிதல்ல என்பதை விரைவில் உணர்ந்தாள். அவள் மனம் உடைந்த நேரத்தில் வானில் ஒரு விமானத்தை கண்டாள். உடனே கண்டெய்னருக்குள் ஓடி ஒரு கண்ணாடி துண்டை எடுத்தாள். ஆனால் திரும்பும் வழியில் அவளது தொடையில் காயம் ஏற்பட்டது. வலியை பொருட்படுத்தாமல் அவள் உதவிக்காக கூச்சலிட்டாள். ஆனால் தூரம் அதிகமாக இருந்ததால் விமானத்தில் இருந்தவர்கள் அவளை கவனிக்கவில்லை. காயத்தை கிருமிநாசினியால் சுத்தம் செய்து ஹெட்போன் கம்பியால் தைத்தாள். அதிகமான வலியால் அவள் மயங்கிவிடும் நிலைக்குச் சென்றாள். மீன்பிடிக்க ஒரு எளிய வலையை ஹெட்போன் கம்பியால் செய்தாள். வலையில் குழந்தையின் துணியை இரையாக வைத்து கடலில் இட்டாள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு மீன் வலையில் சிக்கியது.
இறுதியாக அவளுக்கு ஒரு விருந்து கிடைத்தது. நாட்கள் கடந்தன. அவள் பல உணவுப் பொருட்களை சேமித்துவிட்டாள். மீட்புக்காக நூற்றுக்கணக்கான உதவி கோரிக்கை குறிப்புகளை எழுதி பிளாஸ்டிக் பெட்டிகளில் வைத்து கடலில் எறிந்தாள். கண்டெய்னரில் தண்ணீர் நிரம்பாமல் பார்த்து கொள்ள வேண்டியதிருந்தது. குழந்தைக்கு குளிர் அடிக்காதவாறு தாக்கும் பாட்டிலில் ஆல்கஹாலை ஊற்றி தீயிட்டு வெப்பமூட்டினாள். சேதமடைந்த மொபைல் திரையால் அவளால் அதை திறக்க முடியவில்லை. அன்று இரவு கணவன் தன்னை சுட்டுக்கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவளை மீட்க முடியாது என்றும் செய்தி அனுப்பினான். அவள் கணவனிடம் குழந்தை பிறந்ததைச் சொன்னாள். கணவன் குழந்தைக்கு நோனோ என்று பெயரிட்டு சில இனிய வார்த்தைகள் கூறினான். பிறகு மொபைல் பேட்டரி தீர்ந்துவிட்டது. சில நாட்களுக்கு பிறகு தண்ணீர் மட்டம் அதிகரித்தது. அவள் மோசமான சூழ்நிலைக்கு தயாராகினாள். கண்டெய்னர் மூழ்குவதற்கு முன் மரத்துண்டுகள் மற்றும் பிளாஸ்டிக் பெட்டிகளால் ஒரு சிறு தெப்பம் செய்தாள். ஒரு கடற்பறவை தோன்றியது. அது நிலத்திற்கு அருகில் இருக்கலாம் என நம்பினாள். ஆனால் இரவில் கண்டெய்னரின் கசிவு அதிகரித்தது. உணவை எடுக்க முயன்றபோது காலில் கயிறு சுற்றி கொண்டது. கடலுக்கடியில் கயிற்றை வெட்டினாள். மேலே வந்தபோது குழந்தை காணவில்லை. குழந்தையை தேடி அவள் கத்தினாள். ஒரு திமிங்கலம் தோன்றி குழந்தை மீது தண்ணீர் தெளித்தது. குழந்தை அழத் தொடங்கியது. அந்த ஒலையால் அவள் குழந்தையை கண்டுபிடித்தாள். திமிங்கலம் சென்றுவிட்டது. அவர்கள் இரவு முழுவதும் கடலில் மிதந்தனர். கடற்பறவைகளை கவர உணவை எறிந்தாள். ஒரு மீன்படகு அந்த பறவைகளை பார்த்து அவர்களை மீட்டது. குழந்தை முதலில் காப்பாற்றப்பட்டது. பிறகு கயிற்றை பின்தொடர்ந்து தாயையும் கண்டுபிடித்தனர். தாய் மரணத்தின் விளிம்பில் இருந்தாள். மீனவர்கள் முயற்சித்து அவளை காப்பாற்றினர். தாய்மையின் வலிமை உண்மையில் அசாதாரணமானது. ஒரு தாய் பிறந்த குழந்தையுடன் கடலில் 3 நாள் 3 இரவு கடந்துவிட்டாள். அவர்களுக்கு ஒரே தங்குமிடம் மூழ்கி வரும் ஒரு கண்டெய்னர். குழந்தையின் அழுக்கான துணியை கடலில் எறிந்தாள். உடனே சில மீன்கள் அதைச் சுற்றி. அவள் மனம் உடைந்த நேரத்தில் வானில் ஒரு விமானத்தை கண்டாள். உடனே கண்டெய்னருக்குள் ஓடி ஒரு கண்ணாடி துண்டை எடுத்தாள். ஆனால் திரும்பும் வழியில் அவளது தொடையில் காயம் ஏற்பட்டது. வலியை பொருட்படுத்தாமல் அவள் உதவிக்காக கூச்சலிட்டாள். ஆனால் தூரம் அதிகமாக இருந்ததால் விமானத்தில் இருந்தவர்கள் அவளை கவனிக்கவில்லை. காயத்தை கிருமிநாசினியால் சுத்தம் செய்து ஹெட்போன் கம்பியால் தைத்தாள். அதிகமான வலியால் அவள் மயங்கிவிடும் நிலைக்குச் சென்றாள். மீன்பிடிக்க ஒரு எளிய வலையை ஹெட்போன் கம்பியால் செய்தாள். வலையில் குழந்தையின் துணியை இரையாக வைத்து கடலில் இட்டாள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு மீன் வலையில் சிக்கியது. இறுதியாக அவளுக்கு ஒரு விருந்து கிடைத்தது. நாட்கள் கடந்தன. அவள் பல உணவுப் பொருட்களை சேமித்து விட்டாள். மீட்புக்காக நூற்றுக்கணக்கான உதவி கோரிக்கை குறிப்புகளை எழுதி பிளாஸ்டிக் பெட்டிகளில் வைத்து கடலில் எறிந்தாள்.
கண்டெய்னரில் தண்ணீர் நிரம்பாமல் பார்த்து கொள்ள வேண்டியதிருந்தது. குழந்தைக்கு குளிர் அடிக்க. அன்று இரவு கணவன் தன்னை சுட்டுக்கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவளை மீட்க முடியாது என்றும் செய்தி அனுப்பினான். அவள் கணவனிடம் குழந்தை பிறந்ததைச் சொன்னாள். கணவன் குழந்தைக்கு நோனோ என்று பெயரிட்டு சில இனிய வார்த்தைகள் கூறினான். ஆகினாள். கண்டெய்னர் மூழ்குவதற்கு முன் மரத்துண்டுகள் மற்றும் பிளாஸ்டிக் பெட்டிகளால் ஒரு சிறு தெப்பம் செய்தாள். ஒரு கடற்பறவை தோன்றியது. கயிறு சுற்றி கொண்டது. கடலுக்கடியில் கயிற்றை வெட்டினாள். மேலே வந்தபோது குழந்தை காணவில்லை. குழந்தையை தேடி அவள் கத்தினாள். ஒரு திமிங்கலம் தோன்றி குழந்தை மீது தண்ணீர் தெளித்தது. குழந்தை அழத் தொடங்கியது. அந்த ஒலையால் அவள் குழந்தையை கண்டுபிடித்தாள். திமிங்கலம் சென்றுவிட்டது. அவர்கள் இரவு முழுவதும் கடலில் மிதந்தனர். கடற்பறவைகளை கவர உணவை எறிந்தாள். ஒரு மீன்படகு அந்த பறவைகளை பார்த்து அவர்களை மீட்டது. தனத்தின் விளிம்பில் இருந்தாள். மீனவர்கள் முயற்சித்து அவளை காப்பாற்றினர். ஒரு மாதம் கடலில் மிதந்து குழந்தையுடன் உயிர் பிழைத்த அவளது உறுதியை எவரால் நம்ப முடியும்? தாய்மையின் வலிமை உண்மையில் அசாதாரணமானது. ஒரு தாய் பிறந்த குழந்தையுடன் கடலில் 3 நாள். உடனே சில மீன்கள் அதைச் சுற்றி வட்டமிடத் தொடங்கின. அவள் விரைவாக ஒரு எளிய மீன்பிடி கருவியை உருவாக்கினாள். ஆனால் மீன் பிடிப்பது எளிதல்ல என்பதை விரைவில் உணர்ந்தாள். அவள் மனம் உடைந்த நேரத்தில் வானில் ஒரு விமானத்தை கண்டாள். உடனே கண்டெய்னருக்குள் ஓடி லிட்டாள். ஆனால் தூரம் அதிகமாக இருந்ததால் விமானத்தில் இருந்தவர்கள் அவளை கவனிக்கவில்லை. காயத்தை கிருமிநாசினியால் சுத்தம் செய்து ஹெட்போன் கம்பியால் தைத்தாள். அதிகமான வலியால் அவள் மயங்கிவிடும் நிலைக்குச் சென்றாள். மீன்பிடிக்க ஒரு எளிய வலையை ஹெட்போன் கம்பியால் செய்தாள். வலையில் குழந்தையின் துணியை இரையாக வைத்து கடலில் இட்டாள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு மீன் வலையில் சிக்கியது. இறுதியாக அவளுக்கு ஒரு விருந்து கிடைத்தது. நாட்கள் கடந்தன. அவள் பல உணவுப் பொருட்களை சேமித்து விட்டாள். மீட்புக்காக நூற்று வேண்டியதிருந்தது. அவளால் அதை திறக்க முடியவில்லை. மீட்க முடியாது என்றும் செய்தி அனுப்பினான். அவள் கணவனிடம் குழந்தை பிறந்ததைச் சொன்னாள். கணவன் குழந்தைக்கு நோனோ என்று பெயரிட்டு சில இனிய வார்த்தைகள் கூறினான். பிறகு மொபைல் பேட்டரி தீர்ந்துவிட்டது. சில நாட்களுக்கு பிறகு தண்ணீர் மட்டம் அதிகரித்தது. அவள் மோசமான சூழ்நிலைக்கு தயாராகினாள். கண்டெய்னர் மூழ்குவதற்கு முன் மரத்துண்டுகள் மற்றும் பிளாஸ்டிக் பெட்டிகளால் ஒரு சிறு தெப்பம் செய்தாள். ஒரு கடற்பறவை தோன்றியது. அது நிலத்திற்கு அருகில் இருக்கலாம் என நம்பினாள். ஆனால் இரவில் கண்டெய்னரின் கசிவு அதிகரித்தது. உணவை எடுக்க முயன்றபோது காலில் கயிறு சுற்றி கொண்டது. கடலுக்கடியில் கயிற்றை வெட்டினாள். மேலே வந்தபோது குழந்தை காணவில்லை. குழந்தையை தேடி அவள் கத்தினாள். ஒரு திமிங்கலம் தோன்றி குழந்தை மீது தண்ணீர் தெளித்தது. குழந்தை அழத் தொடங்கியது. அந்த ஒலையால் அவள் குழந்தையை கண்டுபிடித்தாள். திமிங்கலம் சென்றுவிட்டது. அவர்கள் இரவு முழுவதும் கடலில் மிதந்தனர். கடற்பறவைகளை கவர உணவை எறிந்தாள். ஒரு மீன்படகு அந்த பறவைகளை பார்த்து அவர்களை மீட்டது. குழந்தை முதலில் காப்பாற்றப்பட்டது. பிறகு கயிற்றை பின்தொடர்ந்து தாயையும் கண்டுபிடித்தனர்.
தாய் மரணத்தின் விளிம்பில் இருந்தாள். மீனவர்கள் முயற்சித்து அவளை காப்பாற்றினர். ஒரு மாதம் கடலில் மிதந்து குழந்தையுடன் உயிர் பிழைத்த அவளது உறுதியை எவரால் நம்ப முடியும்? தாய்மையின் வலிமை உண்மையில் அசாதாரணமானது. ஒரு தாய் பிறந்த குழந்தையுடன் கடலில் 3 நாள் 3 இரவு கடந்துவிட்டாள். அவர்களுக்கு ஒரே தங்குமிடம் மூழ்கி வரும் ஒரு கண்டெய்னர். குழந்தையின் அழுக்கான துணியை கடலில் எறிந்தாள். உடனே சில மீன்கள் அதைச் சுற்றி வட்டமிடத் தொடங்கின. அவள் விரைவாக ஒரு எளிய மீன்பிடி கருவியை உருவாக்கினாள். ஆனால் மீன் பிடிப்பது எளிதல்ல என்பதை விரைவில் உணர்ந்தாள். அவள் மனம் உடைந்த நேரத்தில் வானில் ஒரு விமானத்தை கண்டாள். உடனே கண்டெய்னருக்குள் ஓடி ஒரு கண்ணாடி துண்டை எடுத்தாள். ஆனால் திரும்பும் வழியில் அவளது தொடையில் காயம் ஏற்பட்டது. வலியை பொருட்படுத்தாமல் அவள் உதவிக்காக கூச்சலிட்டாள். ஆனால் தூரம் அதிகமாக இருந்ததால் விமானத்தில் இருந்தவர்கள் அவளை கவனிக்கவில்லை. காயத்தை கிருமிநாசினியால் சுத்தம் செய்து ஹெட்போன் கம்பியால் தைத்தாள். அதிகமான வலியால் அவள் மயங்கிவிடும் நிலைக்குச் சென்றாள். மீன்பிடிக்க ஒரு எளிய வலையை ஹெட்போன் கம்பியால் செய்தாள். வலையில் குழந்தையின் துணியை இரையாக வைத்து கடலில் இட்டாள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு மீன் வலையில் சிக்கியது. இறுதியாக அவளுக்கு ஒரு விருந்து கிடைத்தது. நாட்கள் கடந்தன. அவள் பல உணவுப் பொருட்களை சேமித்து விட்டாள். மீட்புக்காக நூற்றுக்கணக்கான உதவி கோரிக்கை குறிப்புகளை எழுதி பிளாஸ்டிக் பெட்டிகளில் வைத்து கடலில் எறிந்தாள். கண்டி தீயிட்டு வெப்பமூட்டினாள். சேதமடைந்த மொபைல் திரையால் அவளால் அதை திறக்க முடியவில்லை. அன்று இரவு கணவன் தன்னை சுட்டுக்கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவளை மீட்க முடியாது என்றும் செய்தி அனுப்பினான். அவள் கணவனிடம் குழந்தை பிறந்ததைச் சொன்னாள். கணவன் குழந்தைக்கு நோனோ என்று பெயரிட்டு சில இனிய வார்த்தைகள் கூறினான். பிறகு மொபைல் பேட்டரி தீர்ந்துவிட்டது.